மனச மடிச்சு நீதான் உன் இடுப்பில் சொருகிற, உதட்ட கடிச்சு நீதான் என்ன உசுப்பு ஏத்துற.
ஓர கண்ணுல நீதான் என்ன எதுக்கு பாக்குற, ஒதுங்கி நிக்கிற போதும் என்ன உரசி பேசுற.
தொட்டு தொட்டு ரசிப்பம்மா, தொட்டில் கட்ட நினப்பம்மா,
ஒட்டிக்கிட்ட சிற்பமா ஒன்னா சேர்ந்து நிப்பமா,
கட்டிக்கிட்டு காத்துல தான் கரைஞ்சி போவம்மா. மனச மடிச்சு நீதான் உன் இடுப்பில் சொருகிற,
ஒதுங்கி நிக்கிற போதும் என்ன உரசி பேசுற.
அம்மம்மா குண்டு மல்லி ஆள இப்ப தூக்குது, அழகா கிட்ட வந்து மூடு ஏத்துது.
சிரிக்கும் கொலுசு இப்போ ஐத்தம் வேற சொல்லுது, அதுக்கும் இதுக்கும் சேர்த்து ஆட்டம் போடுது.
ரைட், வணக்கம். வணக்கம் சொல்லுங்க. ரைட், நாங்கள் வந்து விகே சர்ப்ரைஸ் டெலிவரில இருந்து வரோம், பரத்திச்சன் பேட்டி கிளப்ல இருந்து. ரைட், ஓகே. இன்னைக்கு இருந்து உங்களுக்கு எதுவும் விசேஷமான நாளோ? பர்த்டே இன்னைக்கு. ரைட், ஓகே. உங்களுக்கு எத்தனை வயசு பிறந்த நாள்? இருபத்தி எட்டு வயசு பிறந்த நாள். ரைட், ஓகேமா. நாங்கள் வந்து விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்றோம். மிக்கி விஷ் பண்ணிட்டீங்களா? இல்லையோ? விஷ் பண்ணுவோமே. ரைட், ஓகே. மீண்டும் மீண்டும் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து உங்களுக்கு நாங்கள் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். ரைட், ஓகே. உங்களுடைய இருபத்தி எட்டு வயசு பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி உங்களை அன்பு வச்சிருக்கிற ஒரு சில உறவுகள் வந்து உங்களுக்கு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் தந்திருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு செய்யறேன்னு சொன்னால் யாரா இருக்கும்? உங்களுக்கு ஏதாவது கெஸ்ஸிங் இருக்குதா? இவர் தான். இவர் சொன்னால் அண்ணாவோ? இல்லை, வேற உங்களுடைய லவ் எங்க இருக்கிறார்? வெளிநாட்டில் இருக்கார். ஓகே, உங்களுக்கு அந்த வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒண்ணுமே செய்யல. உள்நாட்டில் இருக்கிற உறவுகள் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா யாரை சொல்லுவீங்க? இல்லை, கன்ஃபார்ம் வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் மாத்திரம்தான். அப்படி எப்படி நீங்க அவ்வளவு கன்ஃபார்மா சொல்றீங்க அவங்க தான் சொல்லி? அவர் தான், வேற யாரும் செய்யறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ரைட், ஓகே. நான் நினைக்கிறேன் வந்து வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளம்மா உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் யாருமே செய்ய இல்லை. உள்நாட்டில் இருக்கிற உறவுகள் தான் செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் வந்து ஒரு கேர்ள் தானே உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்க.
மச்சான்.
மச்சால். மச்சால் பேர்
தினுசியா.
டினுசிகா. ஆஹ் ஒருவேளை வந்து டினுசிகா செஞ்சிருக்கலாம். மச்சால் நிற்கிறாங்களோ? மச்சால் தூரம் கூப்பிடுவோம் நாம. ஓகே, நீங்க கூப்பிடுங்க மச்சால. ரைட், இவதான் உங்களோட மச்சால். நீங்க உங்களோட மச்சால்கிட்ட கேளுங்க பார்ப்போம். உங்களோட பிறந்தநாளுக்கு வந்து கிஃப்ட் ஒன்று தந்திருக்கிறாங்க, அது வந்து உங்களோட மச்சால் தந்திருப்பாங்கன்னு கேளுங்க பார்ப்போம். இல்லை, ரைட். அப்போ உங்களுடைய மச்சால் வந்து உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செய்ய இல்லை. வேற யாரா இருக்கு? வேற ஒரு கேர்ள் தான் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா யாரை சொல்லுவீங்க? ஒருவேளை உங்களுடைய அம்மா செஞ்சிருக்கலாமோ?
இல்ல.
வேறு அவர் தான்.
அவரு
உங்களுடைய தம்பி தம்பி செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. உங்களுடைய ரத்தத்து சொந்த ஒரு ஆள் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சிருக்கிறாங்க.
இல்ல.
கன்ஃபார்மா இல்லை?
இல்ல.
ஏன் இல்லைன்னு சொல்றீங்க?
இவ்வளவு காலம் இல்ல.
இவ்வளவு காலமும் இல்லை. ஆனா இன்னைக்கு வித்தியாசமா செஞ்சிருக்கலாமே ஒருவேளை.
அவர்தான்.
அவர் தான். ஆனா அவரே உங்களுக்கு பர்த்டே வந்து கிஃப்ட் ஒண்ணுமே பண்ண இல்லை.
பொய் சொல்றேன்.
இல்லை, நாங்கள் போய் சொல்லல. மிக்கி, நமக்கு பர்த்டே கிஃப்ட் வந்து செஞ்சது யாரு? கேர்ளா போயா? ரைட், கேர்ள் தான் செஞ்சிருக்கிறாங்களாம்னு சொல்றாங்க.
பொய். பொய். இல்ல.
மிக்கி கன்ஃபார்மா சொல்றீங்க தானே? யாரு? கேர்ள் தானே? ரைட், கேர்ள் தான் செஞ்சிருக்கிறாங்களோ. உங்களுக்கு க்ளூ ஒன்று தரமா? நாங்கள் ஃபைனல் க்ளூ ஒன்று வந்து உங்களுடைய ரத்தத்து சொந்தம்னு சொல்லலாம். அப்படி சொன்னா நீங்கள் க வெட்டிங் பண்றதுக்கு முன்னாடி வந்து உங்களோட வீட்டில் இருந்த உறவுகள்
இல்ல.
இல்லை. ரைட், நாங்கள் கிஃப்ட் கொண்டு வந்து நாங்கள் சொல்லுறோம், அவங்க தான் செஞ்சிருக்கிறாங்க.
இல்ல.
இல்லை,
நீங்க எப்படிதான் மாத்தி மாத்தி சொல்வீங்க?
மாத்தி மாத்தி சொல்றீங்க. நீங்க V K surprise delivery video பாக்குறீங்களோ?
ஓ,
பாத்துருக்கீங்க. லாஸ்டா இந்த வீடியோ பாத்துருக்கீங்க?
மறந்துட்டேன். ஆனா பொய் சொல்லுவீங்க நீங்க.
போய் சொல்லுவோம். ஆனா நான் பொய் சொன்னாலும் வந்து மிக்கி பொய் சொல்ல மாட்டாரே. மிக்கி
அவர் தான் கூடுதலா சொல்லுவார்.
மிக்கி நீங்க பொய் சொல்லுவீங்களோ? இல்ல, மிக்கி வந்து சத்தியமா பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாரம்மா. ஆனா உங்களுடைய வருங்கால கணவர் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒண்ணுமே செய்யல.
அவர்தான்.
அவர் தான் கன்ஃபார்மா சொல்லி கொண்டிருக்கீங்க. அவ்வளவு லவ்வா?
ஓ,
எவ்வளவுக்கு இருக்கு லவ்?
சொல்ல தெரியல.
சொல்ல தெரியல. அவ்வளவுக்கு இருக்கு. அந்த மிக்கி எவ்வளவுக்கு இருக்கும் லவ்? அவருக்கு இருக்குமோ?
இல்ல. பொய். ஓ,
ரைட் ரைட், ஓகேவா. அவ்வளவு பெருசா லவ் இருக்கு அவனே மிக்கி. அப்ப நாம வந்து அவர் தான் செஞ்சிருப்பாரு மிக்கி. அப்படியா? ஷூரா? கன்ஃபார்ம் மிக்கி? இல்லை, மிக்கி கூட தெரியாம இருக்குது.
அப்ப யாரு சொல்றது?
அதுதான் சொல்றேனுமா உங்களுடைய
இல்ல.
நாங்கள் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு இந்த பதில சொல்லி கொண்டிருக்கோம். ஆனால் நீங்கள் நம்புற போல இல்லை.
இல்ல, அவர்தான்.
ஆனால் எங்களுக்கு கிஃப்ட் தரக்குள்ள வந்து உங்களுடைய அம்மான்னு சொல்லி தான் எங்களுக்கு தந்திருந்தாங்க. ஒருவேளை பெரியம்மா சின்னம்மா கூட இருக்கலாம். ஆனால் அம்மான்னு சொல்லி தான் எங்களுக்கு கிஃப்ட் தந்திருந்தாங்க.
இல்ல.
இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை.
இல்ல.
சத்தியமா?
இல்ல.
நிச்சயமா? Right, okay. அவ வந்து உங்களுடைய மச்சால் செய்ய இல்லை.
இல்ல, செய்ய தெரியாது.
இல்லை, உங்களோட மாமி செஞ்சிருப்பாங்களோ?
இல்ல.
மாமி செய்ய வாய்ப்பு இல்லை.
இல்ல.
இல்லை, ஷூர், கன்ஃபார்ம். ரைட், ஓகேமா. உங்களுடைய இருபத்தி எட்டு வயசு பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி அழகான கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. அந்த கிஃப்ட்டை பார்த்துட்டு வந்து நாம கண்டுபிடிப்போம் யாரு உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி. ஓகேவா? Right, okay. Mickey இதை கொடுங்க பார்ப்போம்.
ரைட், மிக்கி தரமாட்டார் போல தெரியுது உங்களுக்கு. மிக்கி கொடுக்க வேணாம், வேணாம் கொண்டு போவேனே. ரைட், பாய் சொல்லுங்க. என்ன சொன்னா நான் சரியா சொல்ற மாதிரி தான் கொடுப்பேனே. ஆ, மிக்கி அப்படிதான் சொல்றார். நீங்க சொன்னது பிள்ளையாம்னு சொல்றார். மிக்கி பொய் சொல்ல மாட்டார் எங்களை பொறுத்த வரைக்கும்.
போய்
மிக்கி பொய் சொல்றாரோ? Right, okay. Mickey பொய் சொல்றாரு நீங்களே சொல்லிட்டீங்க. ரைட், ஓகே. உங்களுக்கு அழகான கேக் கொண்டு தந்திருக்காங்க, கேக்கை வாங்கிடுங்க. மிக்கி கொடுங்க பாப்போம். மிக்கி தரமாட்டேன்னு சொல்லி ஒரே முடிவில் இருக்கிறார் போல. ரைட், ஓகே. அப்போ உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன கலர்? ப்ளூ கலர் தான் பிடிக்கும். வேற கலர் பிடிக்காதோ?
பிடிக்கும்.
பிடிக்கும். என்ன கலர் பிடிக்கும் உங்களுக்கு?
பி.
கிரீன் கலர் பிடிக்கும். ரைட், ஓகேம்மா. நாங்கள் பர்த்டேக்களை வந்து நாங்கள் இன்றைக்கி கஷ்டப்படுத்த விரும்ப இல்லை. மீண்டும் மீண்டும் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய வருங்கால அன்பு கணவர், உங்களுடைய காதலர், வெளிநாட்டில் இருக்கிற உங்களோட பாசம் வச்சுட்டு இருக்கிற உங்களுடைய காதலர் பேர் என்ன? உங்களுடைய வருங்கால கணவர் பேர் சொல்லுங்க பாப்போம். பர்த்டேக்கள் வந்து இன்னைக்கு அழலாமா? அழுறது நல்லம்மா. உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சுட்டு வந்து அவர் வந்து நீங்கள் அழுறதை வந்து விரும்புவாரோ? விரும்ப மாட்டார் தானே. நீங்கள் சிரிக்கிறது தானே விரும்புவாரே. மிக்கி அப்படி தானே அழுத விரும்புவாங்களோ? இல்லைனே. அப்போ கொஞ்சம் அழட்டுமே. ரைட், உங்களுடைய வருங்கால கணவர் பேர் சொல்லுங்க பாப்போம். டில்ருக்ஷன். Right, okay. டில்ருக்ஷன்ல வந்து அவ்வளோ லவ்வா எவ்வளோக்குன்னு சொல்லி நீங்க மிக்கிட்ட சொல்லிடுறீங்க. எத்தனை வருஷ காதல் உங்களோட?
இப்பதான்.
இப்போதான் நேட்டா?
இல்ல, ஆறு மாசம்.
ஆறு மாத காதல். Right, okay. அப்ப உங்களுடைய திருமணம் எப்ப நிச்சயிக்கப்பட்டிருக்கு?
அது
அவர் வந்து ஒரு கல்யாணம் தான், வேற கதையே இல்லை. Right, okay okay right, okay. உங்களுடைய இருபத்தி ஏழு வயசு பிறந்த நாளுக்கு வந்து அழகான கிஃப்ட் ஒன்று தந்திருக்கிறார், அழகான கேக் ஒன்று தந்திருக்கிறார். உங்களுடைய வருங்கால கணவருக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க இந்த அழகிய தருணத்துல?
I love
love you சொல்லுங்க. இந்த போனை பார்த்து கொண்டு சொல்லுங்க. இந்த போன்ல வந்து உங்களுடைய வருங்கால கணவர் பார்த்து கொண்டிருக்கிறார் மாதிரி சொல்லுங்க.
love you.
Right, பேர் சொல்ல இல்லை.
Dilruksan I love you.
Right, okay. வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களோ? இல்லை. அழுறீங்களோ? அழுறீங்களா? இல்லை தானே. Right, okay. அப்போ கேக் கட் பண்ணுவோம் நாம. ரைட்.
மேலே ஒரு துரும்பும் தொடாது, பிஞ்சு முகம் ஒரு நொடியும் வாடக்கூடாது. உன்னை பார்த்திருப்பேன் விழிகள் மூடாது, உன்னை தாண்டி எதுவும் தெரியக்கூடாது. தாரமே தாரமே வா, வாழ்வின் வாசமே வாசமே நீ தானே. தாரமே தாரமே வா, எந்தன் சுவாசமே சுவாசமே நீ உயிரே வா.
உன்னை போல ஒருத்தர நான் பார்த்தது இல்ல. உன் உசுர பார்த்து வானங்கூட குறுகுமே.
மெல்ல. உன்ன போல ஒருத்தர நான் பார்த்தது இல்ல, உசுர பார்த்து வானங்கூட குறுகுமே மெல்ல. சாமி போல வந்தவனே, கேக்கு முன்னே தந்தவனே, நான் வணங்கும் நல்லவனே, நல்ல உள்ள கொண்டவனே, ஒட்டு மொத்த சென்மத்துக்கும் சொந்தம் நீதானே. உன்ன போல ஒருத்தர நான் பார்த்தது இல்ல, உசுர பார்த்து வானங்கூட குறுகுமே மெல்ல. உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை அது சேர்ந்ததோ. இல்லை இனி ஏதும் என்று வாடி நின்ற போதிலே முத்துமணி தேரில் என்னை ஏற்றி வந்த வள்ளலே, ஒரு வார்த்தையில் என்னை உருவாக்கினாய். உன் உறவென்பது யுக யுகங்களை கடந்ததுதானே.